பூமிக்குள்ளே இருக்கிற நீரோட்டத்தை பார்க்குறாருங்க. எவ்வளோ சயின்ஸ் வளர்ந்த இந்த காலத்துலேயும் அவர் ஒரு சின்ன டூல்ஸ் வச்சு கரெக்டாக கணிச்சு சொல்லியிருக்காருங்க. நூற்றி பத்து அடியில் தண்ணி வரும்னு சொன்னார். கரெக்டாக நூற்றி பத்து அடியில் தண்ணி வந்ததுங்க. இவருடைய சேவையை உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்திக்கிங்க. நம்பர் வச்சுருக்கேன். ஒரு சின்ன டூல்ஸை வச்சு பூமிக்கு அடியில் எவ்வளோ ஆழத்தில் தண்ணி இருக்குன்றதை எப்படி நம்ம முன்னோர்கள் கணிச்சிருக்காருன்னு பாருங்கள். இந்த காலத்தில் எவ்வளோ டெக்னாலஜிஸ் வந்தும் இது நமக்கு ஒரு பெரிய அதிசயம்.
உங்களுக்கு இந்த borewell service மாதிரி நம்பர் கொடுத்த மாதிரி உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய ப்ராடக்டை ஆன்லைனில் அப்லோட் பண்ணி தரேங்க ஃப்ரீயாக. ஃபேஸ்புக்கு, கூகுளு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு இந்த மாதிரி வலைதளங்களில் உங்களுடைய ப்ராடக்டை ஃப்ரீயாக ஆட் பண்ணி தரேன். இது வந்து ஒன் டைம் மட்டும்தாங்க. காரணம், நான் தொழில் செய்கிறதுல எனக்கு நிறைய காம்படிஷன் இருக்குங்க. எங்கிட்டயே வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. அவங்கள ஒரு ஐயாயிரரூவா மூணாயிரரூவா எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு தொழில் தொடங்கிடுவாங்க வேறு ஒருத்தர். இப்போ நான் ஒரு டெண்டர் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கேங்க. அந்த டெண்டர் சர்வீஸில் நான் பதினெட்டு வருஷமாக இந்த சர்வீஸை செய்கிறேங்க. இதில் பதிமூணு பதினாலு.